Welcome to Uma Haribabu channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, எள்ளு உருண்டை எப்படி செய்கிறது அப்படின்னு, ஈஸியாக எப்படி செய்கிறது அப்படிங்கிறது தான். நான் 200 கிராம் எள்ளு எடுத்திருக்கேன். 100 100 கிராம் 2 பேக்கெட் எடுத்திருக்கேன். கருப்பு எள்ளு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய டஸ்ட் இருக்கும். சின்ன சின்ன கல், தூசு, மண் எல்லாமே இருக்கும், குச்சியெல்லாம். இது கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் க்ளீன் பண்ணணும். அப்போ தான் அது டேஸ்ட்டாக இருக்கும், சுத்தமாகவும் இருக்கும். இதுவே ஒயிட் எள்ளு பார்த்திங்கன்னா க்ளீனாக இருக்கும். ஆனால் அதில் அவ்வளோ உடம்புக்கு நல்லா சத்தாக இருக்காது. இதுதான் ஒரிஜினல் எள்ளு. இப்படி இருக்கும் போது சாப்பிட்டா தான் அது நல்லதும் கூட. கொஞ்சம் வேலை அதிகமாக தான் வாங்கும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் பார்த்து க்ளீன் பண்ணணும். இது இல்லை சின்ன சின்ன கல்லாக இருக்கும். என்ன தான் க்ளீன் பண்ணாலும் அது அவங்க பேக் பண்ணும் போது அது வரதானே செய்யும். அது நம்ம தான் பார்த்து க்ளீன் பண்ணிக்கணும். கருப்பு எள்ளு வந்து ரொம்ப நல்லது சாப்பிட்டா. அதில் நார்ச்சத்து, இரும்பு சத்து, மெக்னீசியம் எல்லாம் இருக்குது. அதுவும் லேடிஸ்க்கு பார்த்திங்கன்னா இது ரொம்ப நல்லது. இரத்த சோகை, மாதவிடாய் பிரச்சனை இதெல்லாம் சரி பண்ணும். எள்ளு பார்த்திங்கன்னா தலைமுடி வளர்ச்சிக்கு, எலும்போட வளர்ச்சிக்கு, கால்சியம் கம்மியாக இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே, பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த எள்ளு உருண்டையை சாப்பிட்லாம். இது போல் செய்து வச்சுக்கிட்டோன்னா 3 மாதம் ஆனாலும் எதுவுமே ஆகாது, நல்லாயிருக்கும், கெட்டு போகாது. இது என்ன க்ளீன் பண்ணணும், கொஞ்சமாக க்ளீன் பண்ணணும் டைம் எடுத்து. நான் வந்து சல்லடையிலையும் கொஞ்சம் ஜலிச்சுக்கிட்டேன். அந்த சிறு சிறு கல்லெல்லாம் வந்து போயிடணும் அப்படின்னு, சின்னதாக இருக்கும் மண் துகள் எல்லாம், அதெல்லாம் போய்க்கிடணும் அப்படிங்கிறதால ரவை ஜலிக்கிற ஜல்லடையில் ஜலிச்சா அது கீழே விழுந்துடும். அதுக்கப்புறம் அந்த குச்சி இதுவெல்லாம் பெருக்கிக்கலாம். இதான் பெருக்கியாச்சு. இதில் இருக்க நார்ச்சத்து பார்த்திங்கன்னா மலச்சிக்கலையும் சரி பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ரொம்ப நல்லது. டெய்லி ஒரு உருண்டை எடுத்து தாராளமாக சாப்பிடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து தான் க்ளீன் பண்ணணும். இது முறத்தில் வச்சு பொடிக்கவும் முடியாது, எல்லாம் செதற ஆரம்பிச்சிடும். அப்படியே ஒவ்வொன்றா தான் க்ளீன் பண்ணி எடுக்கணும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஹைப் ஆப்ஷன் இருக்குது, அதையும் கொடுங்க. நான் இப்படி தான் கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி விட்டு தள்ளி விட்டு தான் க்ளீன் பண்ணேன், ஜல்லடையில் ஜலிச்சுட்டு.
ஆனால் எல்லாம் முடிஞ்சு செய்து சாப்பிடும் போது பார்த்திங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு மாதிரி துகராக இருக்கும். ஒயிட் எள்ளை விட இந்த கருப்பு எள்ளு தானே சத்து அதிகம். இப்படி சாப்பிட்ற போது தானே இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அந்த சத்து மொத்தம் அப்படியே கிடைக்கும். இது டைரெக்டாக விளைஞ்ச எள்ளு இல்லையா, அது வந்து பாலிஷ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி அந்த குச்சி, அந்த சின்ன சின்ன துரும்பு இதெல்லாம் தான் க்ளீன் பண்ணணும். பண்ணி வச்சுக்கிட்டா அப்புறம் நல்லாயிருக்கும். நான் க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இப்படி தான் இருக்கும். தூசு கொஞ்சம் மண்ணாக அப்படியே இருக்கும். அவ்வளோதான், க்ளீன் பண்ணியாச்சு. நான் க்ளீன் பண்ணி எடுத்து வந்தாச்சு. அடுத்து இதை வறுத்துக்கணும். லைட்டாக வறுத்துக்கணும். அதை வறுக்கும் போதே தெரியும். ஒரு கடாயில் போட்டு வறுத்துக்கலாம். ஒரு மாதிரி பொரிய ஆரம்பிக்கும். கொஞ்சம் பெருசாக ஆகும். எள்ளு பார்க்கும் போதே தெரியும் உங்களுக்கு, கொஞ்சம் பெருசு பெருசாக ஆகும். பொரியிற சத்தம் கேட்கும். அவ்வளோதான். லைட்டாக வறுத்தா போதும். நிறைய அதிகமாக வறுக்கணும்னு கூட அவசியம் இல்லை. ஏன்னா அந்த பச்சையோடு இருக்கக்கூடாது. இப்படி வறுக்கும் போது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாகவும் இருக்கும். உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும் பாருங்கள், அது ஒரு மாதிரி உப்பி இருக்கும், கொஞ்சம் பெருசாக. அவ்வளோதான். கலரும் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கும், பெருசு பெருசாக ஆகின மாதிரி. அவ்வளோதான், வறுத்து எடுத்தாச்சு. ரொம்ப ஈஸி தான் இது செய்கிறது. என்ன அதை க்ளீன் பண்ணுறதுக்கு மட்டும்தான் கொஞ்சம் கஷ்டப்படணும். க்ளீன் பண்ணி எடுத்துட்டோன்னா உங்களுக்கு இப்போ தெரியும், எதுவுமே இல்லாமல் க்ளீனாக இருக்கும் பாருங்கள். வறுத்து எடுத்தாச்சு. இந்த கப்பில் வந்து பாதி கப் எடுத்திருக்கேன். நான் 200 கிராம் எள்ளு எடுத்திருக்கேன். 100 100 கிராம் 2 பேக்கெட்டு. நீங்கள் அது 100 கிராம் வெல்லம் சேர்த்தா போதும். 200 கிராமுக்கு 100 கிராம் வெல்லம் சேர்த்தா போதும். நான் இந்த கப்பில் எடுத்திருக்கேன். இதில் பாதி கப்பு வந்தது, அதனால் கால் பங்கு வெல்லம் எடுத்திருக்கேன். நாட்டு வெல்லம் எடுத்திருக்கேன். பாகு காய்ச்சிக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டால் போதும். சும்மா கொஞ்சமாக விட்டால் போதும். பாகு காசு நிறைய தண்ணி விடணும்னு அவசியம் இல்லை. பாகு காசு எடுத்துக்கலாம். நாட்டு வெல்லங்கிறதால இதில் எதுவும் இருக்காதுங்கிறதுக்காக நான் அப்படியே டைரெக்டாக எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து அது வெல்லம் பார்த்துட்டு எடுத்துக்கோங்க, வடிகட்டி கூட எடுத்துக்கோங்க. அதில் தூசு மண் எப்படியும் இருக்கும். ஏலக்காய் 2, அது வாசனைக்கு நல்லாயிருக்கும், போட்டுக்கலாம். நம்ம தண்ணி சும்மா விட்டதால் சீக்கிரமாகவே பதம் வந்துடும். அது வெல்லம் கரைஞ்சால் சரி. தண்ணி அதிகமாக ஊற்றும் போது இன்னும் கொஞ்சம் லேட் ஆகும்.
அவ்வளோதான், கொஞ்ச நேரத்தில் வந்துடுச்சு. பாகு நல்லா வருதுன்னா இந்த மாதிரி பாத்திரத்தில் ஒட்டவே ஒட்டாது, அது தனியாக தெரியும். அப்போவே தெரிஞ்சுக்கலாம் பாகு வந்துருச்சுன்னு. அவ்வளோதான், வந்தாச்சு. அதே மாதிரி அது உருண்டை வரும்போது வந்து நல்லா உருட்டி கீழே போடும்போது கல் மாதிரி சத்தம் வரணும். அப்போ தான் வந்து உருண்டை நல்லா பதத்தில் வருதுங்கிறது. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு பாகு பாத்திரத்தில் ஒட்டாமல். அவ்வளோதான், எள்ளு கொட்டிக்கலாம். இப்போ கொட்டி நல்லா கலக்கி விடணும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஒரே டயத்தில் சேர்த்து கலக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நல்லா சேர்த்து கலரி விட்டுக்கணும். இந்த மாதிரி கலக்கியாச்சு, எல்லாம் சரியாக ஒன்றா கலந்த மாதிரி. இப்போ கையில் கொஞ்சமாக எண்ணெயோ நெய்யோ ஏதோ ஒன்று தடவிட்டு உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் பெரிய சைஸாக பிடிக்கணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா இது கொஞ்சம் திகட்டுற மாதிரி இருக்கும். அதனால் சின்ன சின்ன உருண்டையாக இருந்தால் தான் வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிடுவாங்க. பிடிச்சாச்சு. இது ஈஸியாக வரும், குட்டி குட்டி உருண்டையாக. அதே மாதிரி எல்லாத்தையும் பிடிச்சி வச்சுக்கலாம். எதுவுமே ஆகாது, கெட்டு போகாது, எதுவும் ஆகாது. ஒரு 3 மாதத்துக்கு மேலே கூட இது வச்சுக்கலாம். பதம் எல்லாம் கரெக்டாக எடுத்தால் இந்த மாதிரி தான் பாத்திரத்தில் ஒட்டாமல் க்ளீனாக வந்துடும். இந்த கடைசி பதம் எடுத்தோன்னா அவ்வளோதான். கொஞ்ச நேரம் ஆற விட்டுக்கலாம். ஏன்னா சூடாக இருக்கு இல்லையா, அதனால் கொஞ்ச நேரம் ஆற விட்டு ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோன்னா எதுவுமே ஆகாது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஐப் ஆப்ஷன் இருக்குது, அதையும் கொடுங்க. பாய், அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாருங்கள், பார்க்கும் போதே தெரியும் அந்த எள்ளெல்லாம் வறுக்கிறதுனால அந்த மொறுமொறுப்பாக நல்லாயிருக்கும் சாப்பிடும் போது கிறிஸ்பியாக. அதே வறுக்காமல் சேர்த்தோன்னா அது ஒரு மாதிரி சாஃப்டாகவே இருக்கும். இந்த மாதிரி கண்ணாடி பாட்டிலில், காற்று புகாத பாட்டிலில் போட்டு வச்சுக்கலாம், எதுவுமே ஆகாது. நான் பாட்டிலில் தான் பெரும்பாலும் போட்டு வைப்பேன், அதனால் எதுவும் ஆகாது. பாய், அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். சுவையான எள்ளு உருண்டை ரெடி ஆயிடுச்சு. பாய்.